தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நாம் அந்த வார்த்தைகளை விளங்கியிருப்போம். அவர்கள் நம் வருகையை கண்டு பெரிதும் சந்தோஷத்தை அடைவதோடு இது தொடர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு துணை நிற்பானாக. அடுத்தபடியாக வாழ்த்துரைகள் தொடங்குகிறது. ஆரம்பமாக நமது யத்தீம்கானாவின் பேராசிரியர் மௌலவி ஷா முகமது முக்தார் நூரைன் ஹசரத் அவர்கள் சில நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه الطاهرين. أما بعد، قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان المجيد: سلام قولا من رب رحيم. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவற்றை நழுவாது பிறழாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபாய் தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அல்லாஹ்வின் நேசத்தை பெற்ற அனைத்து அவுலியா பெருமக்கள், குறிப்பாக இந்த நல்ல மஜ்லிஸிலே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் அவனுடைய பரக்காத்துகளும் அவனுடைய அனைத்து ஹைர் பரக்காத்துகளும் அவனுடைய பாதுகாப்பும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி பணியப்பட்டுள்ளேன். யத்தீம்களுடைய விஷயம் வாழ்த்துரை வழங்கி கொண்டிருந்தால் அது சென்று கொண்டே இருக்கும். காரணம், யத்தீம்களுடைய விஷயத்தை பற்றி அல்லாஹ் அக்பர் அந்த விஷயங்களை சொல்லி மாழாது. அவர்களுடைய பெருமைகளையும் யத்தீம்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளையும் யத்தீம்களுக்கு செய்தால் அந்த ஹக்குதாரியர்கள் அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்களும் அல்லாஹ் அக்பர், அது அல்லாஹுவே அதுக்கு பொறுப்பாளியாக ஆகிறான். ஒரு சின்ன சுருக்கத்தை சொல்லி என்னுடைய வாழ்த்துரையை நான் முடித்துக்கொள்கிறேன். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த யத்தீம்கானா மத்ரஸா இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கிறார்கள், நாளை மஹ்ஷரிலே கியாமத்து நாளுடைய அமளி துமளிகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நாளிலே கண்ணிற்கு எட்டிய தொலைவெல்லாம் வெறும் பொட்டல் காடுகள் மைதானமாக இருக்கும். கியாமத்து நாளுடைய அந்த கொடுமையான அந்த நிகழ்வுகளிலே வெயில், அந்த வெயிலிலும் அல்லாஹ் தன்னுடைய அரிசின் நிழலை ஏழு நபர்களுக்கு வழங்குகிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கிறார்கள். அந்த ஏழு நபர்களில் ஒருவர் யார் என்றால் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹுடைய அவனுடைய இபாதத்துகளிலேயே, அல்லாஹுடைய ஞாபகத்திலேயே, அவனுடைய திக்ரு ஃபிக்கர்களிலேயே தன்னுடைய வாலிபத்தை கழித்த அந்த சிறார்கள், வாலிபர்காரர்கள், அல்லாஹ் அவர்களுக்கு தன்னுடைய அரிசுடைய நிழலிலிருந்து நிழலை தருகிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கிறார்கள். இந்த எத்தீம் குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் கல்வி பயிலும் வயதிருக்கிறதே, அது முழுக்க முழுக்க அவர்களுடைய வாலிப காலத்தில் தான் கல்வி கற்கிறார்கள். ஆக யார் இந்த ஸ்தாபகத்தை ஆரம்பித்தார்களோ, யார் யாரெல்லாம் அதற்கு உதவி செய்கிறார்களோ, அது கடலளவு இருந்தாலும் சரி, கடுகளவு இருந்தாலும் சரி, அந்த நிழலில் இருக்கக்கூடிய இந்த எத்தீம் குழந்தைகளுக்கு இன்ஷா அல்லாஹ் உதவியக்கூடிய உதவி கரங்களுக்கும் அல்லாஹ் அந்த சிறப்பை வழங்குவான் என்பதில் எந்த ஐயமும் சந்தேகத்திற்கும் இடமில்லை. அதே போன்று ஹுஃபாதுகள் பற்றி வரக்கூடிய சிறப்புகளிலே நாளை ஹாஃபிலுகள் தன்னுடைய பெற்றோர்களையும் தன்னுடைய அந்தஸ்தை இப்பேற்பட்ட தகுதிக்கு உயர்த்தியவர்களையும் அவர்கள் யாரை நாடுகிறார்களோ அவர்களையும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கிறார்கள். நம்ம இந்த எத்தீம் குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அந்த நிழலுக்கு சொந்தக்காரர்கள் மட்டுமல்ல, இங்கு ஹாஃபிலுகளாகவும் அவர்கள் ஒளிரிக் கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் நூறு அலா நூறு என்பதாக அவர்கள் வெளிவருவார்கள். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க இந்த ஹுஃபாதுகளுக்கு, அந்த ஹுஃபாதுகள் ஓதக்கூடிய இந்த இடத்தை, இந்த ஸ்தாபகத்தை உருவாக்கி கொடுத்தவர்களுக்கும் அதற்கு உதவி செய்பவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நாளை சுவனபதியிலேயே ஒரு இடம் இருக்கிறது என்பதற்கு இதுவே சான்று, அதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் எத்தீம்களுடைய விஷயத்தை பற்றி பல எச்சரிக்கைகளும் வருகிறது, அவர்களுடைய ஹக்கில் எப்படி இருக்க வேண்டும் என்பதாகவும் வருகிறது. அதைவிட எத்தீம்களுடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய சிறப்பு இருக்கிறது அல்லவா, அல்லாஹ் அக்பர், அதற்கு அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக்கொள்கிறான். எத்தீம்களை யார் பராமரிக்கிறார்களோ அவர்களுக்கு நானே கூலி வழங்குகிறேன் என்பதாக இன்னொரு ஹதீஸிலும் இருக்கிறது.
எத்தீம்களுடைய தலையை பாசமாக சந்தோஷமாக அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக யார் தடவி கொடுக்கிறார்களோ, அதாவது யார் எத்தீம்களை நேசிக்கிறார்களோ என்பதாக இதில் பொருள்படும். அவர்களுக்கு அல்லாஹுவே போதுமானவன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இன்ஷா அல்லாஹ் சுவனபதிகளிலே அல்லாஹுடைய லிகாவுடன் அவர்கள் வீற்றிருப்பார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. எத்தீம்களுடைய விஷயத்தில் நம்முடைய பங்கும் இங்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் எத்தீம்கள் இருக்கிறார்கள் அல்லவா, ஒரு நம்முடைய சமுதாயத்தில் எத்தீம்களை யார் யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த சிறப்பு இருக்கிறது என்பதாக கூறப்பட்டிருக்கிறதோ, அதேபோல் யார் யாரெல்லாம் எத்தீம்களை புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யாமல், அல்லாஹ் அவர்களுக்கு ஹக்கு வழங்கியும் செய்யாமல் அதை தாமதப்படுத்தியோ அல்ல அதை உதா உதாசனப்படுத்தியோ இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல் அவர்களுடைய நிலைமை அது சொல்லக்கூடியதாக இல்லை. அதாவது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஹக்கிலிருந்து, அது பாசமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எத்தீம்களுடைய விஷயத்திலே நாம் தாராளமாக செலவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மொஹல்லாவில் இருக்கக்கூடிய எத்தீம் கானாவுடைய பொறுப்பாளிகள் அந்த மொஹல்லாவாசிகளுக்கும் அது அடங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு மொஹல்லாவிலே நடக்கக்கூடிய எத்தீம் கானா இருக்கிறது, அந்த எத்தீம் கானாவிற்கு மொஹல்லாவில் இருக்கும் அனைவரும் ஆதரவு தருவது மிக கட்டாய அவசியமாகும். ஏனெனில் நீங்கள் இங்கு தரும் இந்த பிள்ளைக்குண்டான ஆதரவு இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலே அந்த பிள்ளை அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவாக ஆகிவிடும் என்பதிலும் எந்த ஐயமும் இல்லை. எனவே எத்தீம்களுடைய விஷயத்தில் இவ்வளவு சிரமப்பட்டு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த குழந்தைகளுடைய விழாவில் பங்கெடுக்க வேண்டும் என்பதாக இங்கு வந்து கூடியிருக்கும் அனை அனைவருக்கும் அல்லாஹ் பெரும் பாக்கியத்தை வழங்குவானாக. மேலும் யார் யாரெல்லாம் எத்தீம் கானாவிற்காக, நம்முடைய ஸ்தாபதற்காக உடலால், பொருளால், ஆலோசனையால் இன்ன பிறவற்ற உதவி செய்கிறார்களோ அந்த அனைத்து விதமான உதவிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவர்களுக்கு அல்லாஹ் அவனது தகுதிக்கு தகுந்தாற்போல் கூலியை வழங்குவானாக என்பதாக துவா செய்து என்னுடைய வாழ்த்துரையை விடைபெற செய்கிறேன். வாஹிரதா அனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.